ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது? இங்கே பாருங்கள், இங்கே வெயில், சரி வெயில் பாருங்கள், எப்படி செம வெயிலா ஊரே வெறிச்சோடி கிடக்குது. இங்கே பாருங்கள், ஊருக்குள்ளே யாரும் கிடையாது, எல்லா வீடுமே லாக். இங்கே பாருங்க, லாக்கிங், இந்த வீடு லாக்கிங், அவ்வளோதான். விநாயகர் கோவிலில் போய் பார்க்கலாம் யாராவது இருக்காங்களான்னு. இங்கே தான் நிழல் இருக்குது, பந்தல் போட்டிருக்குது. ஒரு சின்ன விசேஷத்துக்கு, காவடி விசேஷத்துக்காக ஒரு பந்தல். யாராவது இருப்பாங்களான்னு பார்ப்போம். இங்கேயும் தான் ஒருத்தர் இல்லை, இங்கேயும் இல்லை. எல்லாம் வெயில், சரியான வெயில், கொடுமையிலும் கொடுமை, கொடுமையிலும் கொடுமை வெயில். Okay, thank you.